Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். bihar தேர்தல் களம் சூடு பிடிச்சிள்ளது. bihar இல் இருக்கக்கூடிய rjd தலைமையிலான கூட்டணியும் சரி, அதே போல் பாஜக தலைமையிலான கூட்டணியும் சரி, ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு தேர்தல் அறிக்கையிலையும் என்ன ஹைலைட்டான விஷயம், அது குறித்து தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மோடு டிஜிட்டல் பிரிவின் அரசியல் ஆசிரியர் அபினவ் அவர்களும் இணைந்துள்ளார். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் அபினவ்.
வணக்கம் சார்.
முதல்ல இந்த rjd Congress கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய ஹைலைட்டான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்க முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்த இருபது நாள்லேயே வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பில் நாங்கள் கையெழுத்திடுவோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த இருபதாவது மாதம் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ அதான் அந்த இருபதாவது நாள்ல இதற்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சு இருபதாவது மாசத்துல எல்லாத்துக்கும் வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் வேலை கொடுத்துரும். ம்
ஆனா இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்றது முற்றிலுமா ஒரு ஏமாற்றும் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, bihar இனுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டா தோராயமா ஒரு பதிமூணு கோடி அப்படின்னு சொல்றாங்க.
ம்
மக்களின் தொகை பதிமூணு கோடினா அங்க வாழக்கூடிய குடும்பங்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட two point seven six crore அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டரை கோடிக்கும் அதிகம்.
ம்
ஓகேங்களா? இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தா பதினெட்டு லட்சம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதினெட்டு லட்சம் பேரும் குடும்பத்துக்கு ஒத்துருதான்னு நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன். ஸோ இதில் வந்து எத்தனை ஃபேமிலி கவர் ஆகுது அப்படின்னா இருபத்தி ஒரு லட்சம் குடும்பங்கள் தான் இதுலேயே கவர் ஆகுது. சொன்னபடி குடும்பத்துக்கு ஒருத்தர் இருக்கலாம், அல்லது குடும்பத்துக்கு ரெண்டு பேர் கூட இருக்கலாம். அப்படி ரெண்டு பேர் இருந்துட்டா அந்த ஃபேமிலியை நம்ம எடுத்துடணும். அப்படி பார்த்தா ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம்னு இந்த எண்ணிக்கை வந்து இன்னும் குறையும். அப்போது பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொன்னால் two point five five crore குடும்பங்கள் அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
நடைமுறை சாத்தியமா அவ்வளோ குடும்பங்களுக்கு அரசு வேலை கொடுக்குறது?
அதுதான், அதைத்தான் எல்லாரும் வந்து இப்போ கேள்வி கேட்குறாங்க.
ம் ம்
என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபே எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே வேலை செய்கிறதா சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் மத்திய அரசு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எவ்வளோ சம்பளத்துக்கு எவ்வளோ வந்து அவங்க நிதியை வந்து செலவு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் போனஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஹைக் இருக்கும், அதுக்கப்புறம் பென்ஷன் இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இத்தனை கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், அதுவும் வெறும் அரசு துறையில் மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் அது வேலை வாய்ப்பு குறித்தான கேள்வியை மட்டும் எழுப்பலை, மாறா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிதி சுமை அதையும் வந்து கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ம் இல்லை, அதாவது தேர்தல் வாக்குறுதியில் எதை வேணாலும் கொடுக்கலாம், அது நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயங்களை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதெல்லாம் நமக்கு ஹைலைட் காட்டுது இல்லையா? சரி, நிச்சயமாக நம்ம அடுத்தது போவோம்.
நிச்சயமா.
அவங்க இன்னொரு ஹைலைட்டான விஷயம் அவங்க தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது என்னென்னா, ஒவ்வொரு மகளிருக்கும் bihar ல இருக்கக்கூடிய எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஏற்கனவே திமுக இங்கே சொல்லியிருக்கிறது தான்.
ஆ தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் வந்து ஏற்கனவே இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான்.
ம்
அந்த ஸ்கீமில் எத்தனை பேர் பயன் அடையிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். அதாவது அறிவிக்கும் போது மொத்தமாக எல்லா பெண்களுக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அறிவித்த பிறகு இதை எல்லாருக்கும் செய்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்ற நிதர்சனம் புரிய வரும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சில க்ரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இவங்க தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு.
தகுதியானவர்களுக்கு மட்டும். ம்
bihar ல ஒரு வேளை தகுதியானவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த டேஷ் போடாமல் எல்லாருக்குமே கொடுக்குறாங்கன்னே வச்சுக்குவோம். அப்படி கொடுத்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு வேலை கொடுக்கறதுல சிக்கல் வரும். ஃபர்ஸ்ட் அது சாத்தியமே இல்லை. சாத்தியம் இல்லாத அந்த விஷயத்தோட இன்னொரு க கடினமான விஷயத்தை கொடுக்கறது அப்படின்றது திரும்பவும் சாத்தியம் இல்லாத ஒரு வாக்குறுதியாகத்தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் அதாவது இந்த கேக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்கிள்ஸ், அதாவது மேலே தூவி அதை முழுவதுமே அது கேக்கு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு காமிக்கிற வேலை தான் இது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா. ம்
அதாவது இப்போ ஒரு கோடி பேர் எலிஜிபிள் அப்படின்னா பத்து லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு நாங்கள் வந்து பெண்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது என்ன கணக்கோ அந்த கணக்கில் தான் இது முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அடுத்தது சார், இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது.
ம்
என்ன அப்படின்னு சொன்னால், மின்சாரம் எ இரநூறு யூனிட்டு வீட்டுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே அவங்க அறிவித்த அந்த நடைமுறை சாத்தியமில்லாத வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்படி தான் அந்த ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் தான் இதை அறிவிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அது வீட்டுக்கு நூறு யூனிட் மின்சாரம் அப்படின்னாங்க. ஆனால் இந்த மகளிருக்கு தகுதியானவர்களுக்கு மட்டுமே அந்த பணம் அப்படிங்கிறத எப்படி வந்து ஒரு க்ரைட்டீரியாவை வச்சு பயனாளிகளை வந்து குறுக்குனாங்களோ, இப்போ அதே மாதிரி இவங்க இந்த இதில் இலவச மின்சாரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நூறு யூனிட்டு இரநூறு யூனிட் வரைக்கும் அவங்க சொன்னபடி இலவசமாக கொடுத்துட்றாங்க. ஆனால் அதுக்கு மேலே பயன்படுத்தினாங்க அப்படின்னா அதனுடைய அந்த விலையை வந்து யூனிட்டினுடைய ஒவ்வொரு யூனிட்டினுடைய விலையையும் ரெண்டு மடங்கு மூணு மடங்காக உயர்த்திடுறாங்க. அப்போது இயல்பாகவே என்ன வருது, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் எல்லா வீடுகள்லையுமே டிவி, கிரைண்டரு, குளிர்சாதனம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது சராசரியாக எல்லா வீட்லேயுமே இரநூறு யூனிட்டுக்கு மேலே தான் பயன்படுத்தக்கூடிய நிலை தான் இருக்கும். அப்போ எல்லாருமே அதிகப்படியான கட்டணத்தை தான் இந்த திட்டத்தின் மூலமாக செயல்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு டுபாக்கூர் திட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
Okay sir. Sir, தொடர்ந்து மருத்துவ காப்பீடு பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பு வருது.
ம். ம்.
இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாத்தியம் நினைக்கிறீங்களா?
அதுவுமே எனக்கு வந்து ஒரு சாத்தியமில்லாத திட்டம் தான் அப்படின்னு படுது. ஏன் அப்படின்னா, ஒரு தலைக்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அதுக்கான பிரீமியம் தொகையை கட்டுறதே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நடைமுறை சாத்தியம் இல்லாது. ஏன் அப்படின்னா, அதை கட்டுறதுக்கு தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்லே அந்த நிதி சுமையை சமாளிக்க முடியல. ஸோ bihar இல் ஒருத்தருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபா மருத்துவ காப்பீடுனா அதற்கான அந்த பிரீமியம் தொகை அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். அதை அரசாங்கத்தால் கட்ட முடியுமா அப்படின்னு தெரியல. ஏதோ சமாளிச்சுக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு இதை அறிவிச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஸோ இதே நேரம் அப்படியே என்டிஏவினுடைய இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவுக்கு வருவோம்.
ம்.
என்டிஏ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு கோடி வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசு வேலையில் மட்டும் இல்லை, தனியார் பங்களிப்போடு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது அதாவது நேரடியாக ஒரு அரசாங்கத்தால் ஒரு கோடி வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஐந்து வருட காலகட்டத்தில் உருவாக்குறது வந்து நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அந்த இடத்துல தான் இதை வந்து தனியார் பங்களிப்போட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த வேலை வேலையை உரு வேலை கொடுப்போம்னு சொல்லலை, வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க. அப்போ வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அங்கே தன் புதிய திட்டங்களை செயல்படுத்துறது, குறிப்பாக புதிய இந்த இன் வ வர ஈர்ப்பது, வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது.
தனியார் முதலீடுகளை ஈர்க்கிறது
ஸோ இதன் மூலமாக மறைமுகமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத அதுதான் அந்த என்டிஏ அறிக்கையில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க.
தெளிவாக சொல்லி. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த bihar அப்படின்றது அன்ஸ்கில்டு லேபருக்கு பெயர் பெற்ற ஒரு மாநிலமாக இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்னால bihar லேருந்து தான் நிறைய பேர் வராங்க.
தொழிலாளர்கள் எல்லாருமே அங்கிருந்து தான் வராங்க. ஆனால் இந்த அன்ஸ்கில்டு லேபரை பயன்படுத்தக்கூடிய ஒரு திறன் வந்து bihar லேயே இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதனால தான் அவங்க பிற மாநிலங்களுக்கு வராங்க. அப்போ அவர்களுக்கு முதல்ல ஒரு வாய்ப்பு சொந்த மாநிலத்திலேயே ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விதவிதமான மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை வந்து நாங்கள் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேனுஃபேக்ச இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ஒரு ப்ளூ பிரிண்ட் தராங்க. தொடர்ந்து அன்ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஸ்கில்டு லேபர்ஸை உருவாக்குறதுக்கும் நாங்கள் வந்து குளோபல் ஸ்கில்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக பயிற்சி அளிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எனக்கு ரொம்ப நல்ல விஷயமா படுது. ஏன் அப்படின்னா, இதுவே நீங்கள் rjd congress கூட்டணியுடைய அந்த தேர்தல் வாக்குறுதியில் பார்த்தீங்கன்னா, இந்த புலம்பெயர்ந்து வெளி மாநிலங்களில் வசிக்கக்கூடிய bihar தொழிலாளர்கள் குறித்த கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பயன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களில் அந்த மாநிலத்திலேயே தக்க வைத்து அவங்களுக்கு தேவையான வந்து அந்த ஸ்கில்டு லேபர்களாக அவங்கள மாற்றுவது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் வேலைவாய்ப்பு உருவாக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
ஸோ தொடர்ந்து பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி குறிப்பிடும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு கோடி பெண்களுக்கு நாங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நிச்சயமா இது வந்து ஒரு நடைமுறை சாத்தியமுள்ள, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான இது ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் இந்த மகளிர் சுய உதவிக்குழு திட்டத்தை வந்து பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. சி இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நேரடியாக அவங்க வந்து அந்த பெண்களுக்கு கடன் அப்படிங்கிறத விட அந்த கடனை கொடுத்து அவங்கள வந்து ஒரு யாரையும் சார்ந்திராத அல்லது ஒரு வேலைக்கு போய் தான் ஊதியம் வாங்கணும் அப்படின்ற நிலையிலேருந்து அவங்களே ஒரு தொழிலை நடத்தி சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையை பெண்களுக்கு உருவாக்கி தரதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுடைய பொருளாதார சூழல் வளரும். அது மட்டும் இல்லை, அந்த ஒட்டுமொத்த அளவில் அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை கொஞ்சம் அதிகரிக்கும். அப்படிங்கும் பொழுது இது ஆக்கப்பூர்வமான சாத்தியமுள்ள ஒரு திட்டம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னொரு ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஐம்பது லட்சம் பக்கா வீடுகள், அதாவது கான்கிரீட் வீடுகள் வந்து கட்டி கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது வரவேற்கத்தக்க விஷயம். அதே நேரம் நம்ம இந்த ஹெல்த் செக்டரில் முன்னாடி பார்த்தோம், இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இவங்க வந்து காப்பீடு திட்டம் அப்படின்னு சொன்னாங்க.
மருத்துவ காப்பீடு
இவங்களும் அதே மாதிரி ஒரு காப்பீடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வெறும் ஐந்து லட்சத்துக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தைந்து லட்சத்துக்கு நீங்கள் மருத்துவ காப்பீடு அறிவிச்சிங்கன்னா அதுக்கான ஒவ்வொரு தலைக்குமான அந்த பிரீமியம் தொகையை கட்டுறது அரசாங்கத்தால் சாத்தியமே இல்லாத விஷயம்.
இதை தாண்டி மேலும் சில வளர்ச்சி திட்டங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால், மெடிசிட்டி, அதாவது அந்த சிட்டி அப்படின்றதே பல்வேறு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் யுனி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் கொண்ட ஒரு மையம் bihar இல் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை தராங்க. ப்ளஸ் என்ன ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மெடிக்கல் காலேஜஸ் தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே சொன்னோம், இந்த bihar இல் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் டிரான்ஸ்போர்ட்டையும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதற்காக ஒரு திட்டத்தையும் அவங்க வந்து இதில் இந்த மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸ், அப்புறம் மெட்ரோ ட்ரெயின், அதாவது எந்தெந்த நகரங்களில் ஏற்கனவே இருக்கோ, எந்தெந்த நகரங்களில் மெட்ரோ ட்ரெயின் வரும்னு அறிவிக்கப்பட்டிருக்கோ அதை தாண்டி பல்வேறு நகரங்கள்லையும் நாங்கள் வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில அறிவிப்புகளை விட்டுருக்காங்க. அதே போல் bihar இல் ஏழு எக்ஸ்பிரஸ் வே வந்து கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க.
கடைசியாக பாட்னாவை ஸ்மார்ட் பாட்னாவாக மாற்றுவோம். எப்படி அப்படின்னா, பாட்னா நகரத்தில் இந்த நெருக்கடி அப்படின்றது இருக்குது, அதை குறைக்கிறதுக்காக சேட்டிலைட் டவுன்ஷிப்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து இந்தி கூட்டணியினுடைய இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இருக்குது, அது ரொம்பவுமே கவர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இன்னொரு புறம் இந்த என்டிஏ அப்படின்றது கவர்ச்சிகரமாக இல்லை, ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக ஆ நிச்சயமா, ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு காமன் மேனாக பார்க்குறதுக்கு இது வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து தருது.
வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து
bihar மக்கள் எதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.